ஒன்று. விருபாக்ஷர் கோயில், ஹம்பி. கிபி ஏழாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட இந்த கோயில் சிவபெருமானுக்கு உரியது. அவர் இங்கே விருபாக்ஷர் ரூபத்தில் அருள் புரிகிறார். ஹம்பி ஒரு காலத்தில் பண்டைய விஜயநகரப் பேரரசின் தலைநகரம். இன்று யுனெஸ்கோ அங்கீகரித்த உலக பாரம்பரிய தளம். இதன் கோபுரங்களும் கல் சிற்பங்களும் பார்ப்பவரை வியக்க வைக்கும் அற்புதமான கைவினைப் படைப்புகள். இது பக்தியும் வரலாறும் கலந்திருக்கும் புண்ணிய பூமி. இரண்டு. சென்னகேசவர் கோயில், பேலூர். பன்னிரண்டாம் நூற்றாண்டில் ஹொய்சாளர் அரசர்களால் மகாவிஷ்ணுவுக்காக எழுப்பப்பட்ட ஆலயம் இது. இங்குள்ள கல் சிற்பங்கள் அப்படியே உயிர் பெற்று நின்றாற்போல தோன்றும் தெய்வத்தின் முகம், நடன வடிவங்கள், மலர்கள் என அனைத்தும் ஒரே கல்லில் செதுக்கப்பட்டவை. இது சிற்பக்கலையின் மிக உயரிய பொக்கிஷம். மூன்று. ஹொய்சலேஸ்வரர் கோயில், ஹளேபீடு. இதுவும் ஹொய்சாளர் காலத்துக் கோயில். சிவபெருமானுக்கு உரிய இந்த ஆலயத்தின் சுவர்கள் முழுக்க ராமாயணம் மற்றும் மகாபாரத காட்சிகள் நிரம்பி உள்ளன. தொள்ளாயிரம் ஆண்டுகளுக்கு மேலான இந்த திருத்தலம் கல், சிற்பக்கலை, கடவுள் ஆகிய மூன்றும் கலந்த ஒரு தெய்வீக மையம். முழு வீடியோவிற்கு கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும். மேலும் ஆன்மீக வீடியோக்களுக்கு Kungumam Tv சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.